வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு, எத்தனை அலங்காரம் சக்தி பிள்ளை சரவணன் சித்துக்கு, எத்தனை அலங்காரம் சித்தம் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு, எத்தனை அலங்காரம் குழந்தை அலங்காரம் கோடி புஞ்சிகை கூடும் அலங்காரம் மழலை அலங்காரம் மங்கைய தாளாட்டி மகிழும் அலங்காரம் சிறுவன் அலங்காரம் சிவனுக்கு மந்திரம் செப்பும் அலங்காரம் குமரன் அலங்காரம் கோதையர் இருவர் கொஞ்சும் அலங்காரம் வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம் வேடன் அலங்காரம் வேள்வி வள்ளியை விரும்பும் அலங்காரம் விருத்தன் அலங்காரம் விநாயகர் துணையின் வெற்றியின் அலங்காரம் அரசன் அலங்காரம் அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம் ஆண்டி அலங்காரம் ஆசையை நீக்கி அழகு அலங்காரம் சந்தன அலங்காரம் சகல புகழையும் தந்திடும் அலங்காரம் திருநீறு அலங்காரம் தீவினை போக்கிடும் திவ்ய அலங்காரம் மலர்கள் அலங்காரம் மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம் திருமண அலங்காரம் தேவியர் இருவர் திருப்பூசும் அலங்காரம் நண்பர்கள் அனைவரும் நடத்தும் பஜனையில் எத்தனை அலங்காரம் நண்பர்கள் அனைவரும் நடத்தும் பஜனையில் எத்தனை அலங்காரம் நாடும் வீடும் போற்றும் நல்ல கந்தன் அலங்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வடிவேல் முருகனுக்கு, தென்பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. முருகா முருகா வேல் முருகா,
முருகா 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 வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க, தங்கை மலை தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வல்ல வரும் தங்கரதமா தங்கரதம் மிகமிருந்து கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
பன்னீரும் சந்தனமும் பால்குடமா பஞ்சாமிர்த விபூதி அபிஷேகம் கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே, கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடிக்கண்கள் வேணுமையா காண்பதற்கே. முருகா. கபடிகள் உன்னை தேடி ஆடி வரும் கால்நடைய பக்த கூட்டம் கோடி வரும் செவடிய சரணம் என வாழ்பவர்க்கே செல்வரும் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா. கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர கோலமையில் நின்று நடமாடி வர சுப்பையா நான் உன்னை பாடி வர, சுப்பையா நான் உன்னை பாடி வர சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. முருகா. கந்தனுக்கு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன், அந்த மிகு குகனெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன், தென்னகத்தில் வாழுகின்ற பிள்ளையழகன், என்னகத்தில் காட்சி தந்தார் கலையழகன். முருகா முருகா. வெண்ணிலே நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னிரு மார்பனிலே கமகமக்க பார்வதியின் பாலன் வந்தான் மனம் தளிக்க. முருகா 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 என அழைத்தேன் முறுவல் கொண்டேன், குமரா என அழைத்தேன் கொடுமை கொண்டேன், கந்தா என அழைத்தேன் கனிந்து நின்றார், கடம்பா என அழைத்தேன் கருணை கொண்டார். முருகா முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா.
கல்லரிசி தாருவித்து தோலும் தேயும் காலிரெண்டும் கொப்பளித்து கன்றி போகும். வெள்ளமென்னும் கந்தனவன் பேரை கூவ வேதனைகள் தீர்ந்து நடை வேகங்கூடும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, கோலமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு, வேல் வேல் முருகா வேல் முருகா. நெற்றியில் பிறந்த நித்திலமே, நீரினில் வளர்ந்த சித்திரமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட, கன்னி தமிழால் தாளாட்ட, கீர்த்தி மிகவும் கொண்டவனே சித்திரை நிலவே சாய்ந்தாடே. பிரணவ பொருளை அறிந்தவனே, பிரம்மனை திருத்தும் பேரறிவே, சரவண பொய்கை வாழ்பவனே, சண்முக சிவனே சாய்ந்தாடே. கந்தைக்கு மந்திரம் சொன்னவனே, தாயாய் அவனை தொழுபவனே, மந்திர பொருளே மரகதமே, மேலேறி சாய்ந்தாடே. தந்தைக்கு மந்திரம் சொன்னவனே, தாயாய் அவனை பொழிபவனே, மந்திர பொருளே மரகதமே, மடிமேலேறி சாய்ந்தாடே. அண்ணன் வயிறோ பெரிதாகும், அவனே கனியை உண்டட்டும், பின்னால் உனக்கு உதவிடுவான், பெண்ணே மணியே சாய்ந்தாடே. பெண்ணை தருவான் மாமனுமே, வேலை தருவான் அப்பனுமே, பண்பை தருவாள் அன்னையுமே, பாடல் தருவோம் நாங்களுமே. சிட்டே திமிழே கந்தையா, செந்தூர் வாழும் வேலையா, எட்டு குடியா முருகையா, ஏரகத்துறையே சாய்ந்தாடே. அன்பும் பண்பும் வளர்ந்திடவும், ஆணவ பொய்யும் நீங்கிடவும், இன்பம் உலகில் நிலைத்திடவும், இடைக்கிளை முருகா சாய்ந்தாடே. சாய்ந்தாடு முருகா சாய்ந்தாடு, சந்தன குடமே சாய்ந்தாடு, சோழமயிலே சாய்ந்தாடு, கொஞ்சம் புறாவே சாய்ந்தாடு. வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு பாருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். முத்துமணி குமரன் எங்கள் முருகன், முன்னிரண்டு கண்ணை தரும் முருகன், கை கொடுக்கும் முத்தையன் கார்த்திகை பாலன் எங்கள் கருணை மிகு மாமணி திருக்குமரன், கருணை மிகு மாமணி திருக்குமரன். வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். மாணிக்க பல்லாக்கு மாசிய கொண்டாட்டம், பால்வண்ணன் உனக்கு பங்குனி தேரோட்டம்.
சேவல் கொடி சிங்காரா தோகை மயில் சண்முகா திருப்புகழ் ஆற்றினிலே நீந்தும் வேலா, திருப்புகழ் ஆற்றினிலே நீந்தும் வேலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். ஆடி வரும் முருகா அழகு முருகா, அசுரர்களை வென்றதுதான் கந்தலீலா. கோடி ஜனம் ஒன்றாய் கூடி வரும் பழனி கோவிலிலே திகழும் எங்கள் வேலா, கோவிலிலே திகழும் எங்கள் வேலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல். சக்திவேல் வடிவேல் தங்கவேல் தணிகைவேல், சக்திவேல் வடிவேல் தங்கவேல் தணிகைவேல், வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் முத்துவேல், சக்தி மகன் உந்தன் கையில் இத்தனை வேலா, அத்தனையும் உலகை வெல்லும் சத்யசீலா. சக்தி மகன் உந்தன் கையில் இத்தனை வேலா, அத்தனையும் உலகை வெல்லும் சத்யசீலா. வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், வேல் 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 சிவசக்தி வேல், வேல் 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 ஜெயசக்தி வேல், ஜெயசக்தி வேல், ஜெயசக்தி வேல். வெற்றிவேல் முருகனுக்கு.
வடிவேல் முருகனுக்கு. சுட்டதிரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகமையில் மீதம் வந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது மாறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை நெஞ்சமே. ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. இந்த நடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர்குகனோடு தங்கி வரவேல் நமக்குள் பொங்கி வரும் செல்வம் 16மே.
கொஞ்சு தமிழ் வாமாலைக்கும் நெஞ்சமென பூமாலைக்கும் கோலமையில் ஏறி வரும் வேலவன். அந்த பிஞ்சு மன வேலவனை சஞ்சலத்தின் மூலவனை பேசுவதும் ஆறெழுத்து மந்திரம். வெள்ளமென பாடி வரும் வேலவனை நாடி வரும் வெற்றி மிகு மாந்தரது கூட்டமே. கள்ளமெல்லாம் உள்ளமெல்லாம் மெல்ல மெல்ல ஓடி வர கால்நடையாய் புள்ளி மயில் ஆட்டமே. சாலையிலே தூங்குவதும் சோலையிலே தாங்குவதும் சண்முகனுக்கேற்றதொரு காவடி. நம் வேலையெல்லாம் விட்டு விட்டு காலை பகல் மாலை எல்லாம் வீரநடை போடுவதும் சேவடி. பல்லையங்கள் போடுவதும் பந்தயமாய் ஓடுவதும் பாலனுக்கு போட்டதொரு பாலமே. தீனம் துள்ளி வரும் வேலெடுத்து புள்ளி மயில் வாகனுக்கு தோளுரிய கால்நடைக்கும் சீலமே. தாங்குவதும் தூங்குவதும் தாளெடுத்து போடுவதும் தந்தினத்தான் போடுகின்ற தாளமே. சங்கு முகன் பாடுவதும் சிங்க முகன் ஆடுவதும் சண்முகனுக்கேற்றதொரு மேளமே. ஆண்டியென உள்ளவனும் துண்டினிலே வந்திடுவான் ஆறுமுக சாமியினை பாடு. கண்டி கதிர்காமமுடன் நண்டியவர் உள்ளமெல்லாம் காத்திருப்பான் அறுபடை வீடு. சாமி மலை பழனி மலை சார்ந்ததொரு தணிகை மலை சண்முக விலாசம் என கூறு. இந்த பூமியிலே உள்ளவர்கள் சாமி என்ன போற்றி நிதம் பூசுவது மறுமுக நீரு. சுட்டதிரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தொகமையில் மீதம் வந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது மாறெழுத்து மந்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு, செல்வப்பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, வடிவேல் முருகனுக்கு. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். மந்திரம் அதை பாட பாட நமக்கு வரும் வென்றிடும்.